Hi dudes, welcome back to our channel. Courtallam பற்றின டெய்லி அப்டேட்ஸ்க்கு உங்கள் Courtallam news channel. Today information abouts all fall வாங்க பார்க்கலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வைப் பண்ணுறதுக்கும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கும் குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். இன்னைக்கு திங்கக்கிழமை, இந்த மந்தோட லாஸ்ட் டேட். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குற்றாலம் மெயின் அருவி. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ்ல தாராளமா குளிக்கலாம், ஓப்பன்ல தான் இருக்கு. வழக்கம் போல நம்ம மக்கள் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருக்காங்க. வாட்டர் ஃப்ளோ மீடியம் லெவல்ல இருக்கு. ஸோ குற்றாலத்துக்கு ட்ரிப் பிளான் பண்றீங்க அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ். இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு. எப்பவும் போல ஃபைவ் ஃபால்ஸ்ல சரியான கூட்டம், எல்லாரும் என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருக்காங்க. வாட்டர் ஃப்ளோ நல்லாவே இருக்கு. கிளைமேட் வெயில் தான். நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? அப்படி விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. ஃபைவ் ஃபால்ஸை முடிச்சாச்சு, அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் வாங்க. இது நம்ம புலியருவி. டே பை டே ஃபால்ஸ்ல நம்ம மக்கள் கூட்டம் தான் அதிகமாயிட்டே இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி ஃபால்ஸ்ல வாட்டர் ஃப்ளோ தாங்க ரொம்பவே கம்மியாகிருச்சு. இந்த வெயிலுக்கு ஃபால்ஸ்ல குளிக்கிற சுகமே தனி. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு. டைகர் ஃபால்ஸ் மட்டும் இல்லைங்க, குற்றாலத்துல இருக்கிற எல்லா ஃபால்ஸ்லயும் குளிக்க அனுமதி. அப்புறம் என்னங்க, நேச்சரை விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Don't miss to the season. இது பழைய அருவி. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தான் இருக்கு. சரியான கூட்டம் மக்களே, கிளைமேட் வெயில் தான். ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண ஸ்க்ரீன்ல தர நம்பரை யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.